Krishnagiri Zakir Venkatapuram அரசு உயர்நிலைப் பள்ளியில் மஞ்சப்பை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரியை அடுத்த ஜாகிர் வெங்கடாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பிளாஸ்டிக் பையை தவிர்த்து மஞ்சள் பையை உபயோகப்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் சுதாராணி தலைமையில் நடைபெற்றது. இந்த பள்ளியில் மாணவர்கள் 140 பேரும் மாணவிகள் 126 பேரும் பயின்று வருகிறார்கள். இந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் மஞ்சப்பையை உபயோகப்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு மஞ்சப்பை மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு வழங்கினார். பின்னர் அவர் பேசும்போது, விழாவில் நம் பள்ளி பிளாஸ்டிக் இல்லா வளாகமாக தொடர்ந்து செயல்பட்டு வருவதை குறிப்பிட்டு பெற்றோர்கள் அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அனைவருக்கும் மஞ்சப்பை வழங்கப்படுவதாக கூறினார். பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கர், வெண்ணிலா ஆகியோர் உடனிருந்தனர். தமிழகம் முழுவதும் இதுபோன்ற மஞ்சள் பை பயன்படுத்தி வந்தால் எதிர்கால சந்ததியினரை காப்பாற்ற நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து மஞ்சள் பையை உபயோகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
பொற்கால ஆட்சியில் பள்ளி கல்வித்துறை அரசு உயர்நிலைப்பள்ளி ஜாகிர் வெங்கடாபுரம் இதில் மீண்டும் மஞ்சப்பை நெகிழியை பை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மஞ்சப்பை கொடுத்துருக்காங்க. மிக சிறப்பானது. பிளாஸ்டிக் பொருளை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நல்ல ஒரு திட்டத்தை தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இதை உத்தரவிட்டு அனைத்து தமிழ்நாட்டில் அனைத்து தலைமை ஆசிரியர் பள்ளிகளில் இது வழங்கப்பட்டு வருகிறது ஸ்டூடெண்ட்டுக்கு, மாணவ மாணவிகளுக்கு. இன்று தினம் நாங்கள் வந்து அதை பார்வையிட்டோம். இந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியை சுதாராணி. நான் இந்த அம்மா பேர் எனக்கு தெரியல, இந்த ஸ்டூடெண்ட்டை கேட்டேன். அந்த தம்பி என்ன சொல்றாரு, பேருப்பா கிஷோர். கிஷோர் என்ன சொல்றாரு, திருமதி திருமதி அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆக இந்த பள்ளியில பாருங்க, ஒழுக்கத்தையும் கத்துறாங்க. ஆகவே டெய்லி பத்திரிகை செய்தியும் நீங்கள்லாம் படிக்கணும். ஆகவே மிக சிறப்பாக இது வழங்கிய இந்த பள்ளி தலைமை ஆசிரியை மரியாதைக்குரிய சுதாராணி அவர்களுக்கு சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். மாவட்ட ஆட்சியர் பாருங்க, இதை வந்து நடைபடுத்துறாரு. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் எல்லா பள்ளிகளிலும் மிக சிறப்பாக செயல்படணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டு இது நல்லா வழங்குறாங்க. அதற்காக பள்ளி கல்வித்துறை சிஓ, DO அனைத்து துறை அலுவலர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை எனக்கு அழைப்பு விடுத்த மரியாதைக்குரிய எங்கள் நுகர்வோர் சங்க முன்னாள் வட்டத் தலைவரும் வார்டு மெம்பருமான மரியாதைக்குரிய சத்யராஜ் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.